Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை gardening சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான gardening ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் gardening ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்லா பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன் நம்மளோட ரோஜா செடிக்கு, கிருஷ்ண கமலம்க்கு, அப்புறம் ப்ரீடிங் ஹார்ட் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃப்ளவருக்கு. ஏன் இதுக்கெல்லாம் நம்ம இந்த ஃபர்டிலைசர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாத்துலேயுமே மொட்டு விட்டுருக்குங்க, நல்லாவே மொட்டு விட்டுருக்கு. ஸோ அதுக்காக ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர், அதெல்லாம் பூக்கள் எல்லாம் பெருசாகிறதுக்கு, அதே மாதிரி மொட்டுக்கள் வச்ச இடத்துலலாம் பூக்கள் வளர்கிறதுக்கும் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுதான் கிருஷ்ண கமலம். அடுத்தது நான் காமிச்சது அதுதான் ப்ரீடிங் ஹார்ட் பிளான்ட்டு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம என்ன ஃபர்டிலைசர் கொடுக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். ஒரு கப்பு தோசை மாவு எடுத்துக்கோங்க. பழைய தோசை மாவு இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு கப்பு தோசை மாவில் நான் இன்றைக்கி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கிட்டேன். இன்னும் வந்துட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஃபர்டிலைசரில் அடுத்த பகுதி நம்ம எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, மாதுளம்பழம் தோல் தாங்க. மாதுளம்பழம் தோலில் அதிகப்படியான பொட்டாசியமும் மெக்னீசியம் சத்தும் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் வீட்டில் வாங்கி யூஸ் பண்ணுற மாதுளம்பழம் தோலை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதை இந்த மாதிரி தோசை மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு மாதுளம்பழம் வந்து கொஞ்சம் கெட்டு போயிருந்தது, அதனால் அந்த பழத்தை அப்படியே புழிஞ்சு விட்டுக்கிறேன் நான். இது கூட நான் இன்னொரு பொருள் சேர்க்குறேன். அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா நாட்டு சர்க்கரை தான். ஸோ நாட்டு சர்க்கரை வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு 5 நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சுருங்க. காலையிலையும் சாயந்தரமும் நல்லா குலுக்கி விட்டுருங்க. எடுத்து ஓரமாக வச்சுருங்க. 5 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கலரெல்லாம் இப்படி இறங்கியிருக்கும். அந்த நம்ம மாதுளம்பழம் தோல் சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதோட அந்த மாவில் எல்லா எசன்ஸும் இறங்கிட்டுருக்கும். இப்போ உங்களுக்கு தோலோடு கொடுக்க வேண்டாம், வெறும் தண்ணி மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியும் கொடுக்கலாம். இல்லை நான் தோலோடு கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்துட்டு கம்போஸ்டாக தான் ஆகுமே தவிர மற்றபடி ஒன்றும் ஆகாது. ஸோ தாராளமாக தோலோடையே கொடுங்க.
ஸோ இப்போ வந்துட்டு நம்ம 1 லிட்டர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கு நான் வந்துட்டு 10 மடங்கு தண்ணி கொடுத்துக்கிறேன். ஏன்னா தோசை மாவு வந்து நல்லா டைல்யூட் பண்ணி தாங்க கொடுக்கணும், அப்படியே கொடுக்கக்கூடாது. அதனால நல்லா டைல்யூட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுக்காக 10 மடங்கு தண்ணி கலந்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட கிருஷ்ண கமலம்க்கு அடுத்தது அந்த ப்ரீடிங் ஹார்ட் பிளான்ட் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு இப்போ சம்பங்கி வந்து நல்லா பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது நம்மளோட ரோஜா செடிங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். இந்த ஃபர்டிலைசரை வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள், இல்லைன்னா 15 டேஸ் ஒன்ஸ் கொடுத்து பாருங்கள். இதை நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு தோசை மாவு சேர்த்துருக்கோம். அதில் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து உற்பத்தி ஆகிருக்கும். அது நல்லது செய்கிற பாக்டீரியாவாக உற்பத்தியாகி நம்ம செடிங்களை பாதுகாக்கும், வேர் வளர்ச்சியை ஸ்ட்ராங் ஆக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது மாதுளம்பழம் சேர்த்துருக்கோம். மாதுளம்பழம் தோலில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொட்டாசியமும் கூட சேர்ந்து பாஸ்பரஸும் மெக்னீசியம் சத்தும் நிறைய இருக்குது. அது என்ன பண்ணோன்னா செடியோட வளர்ச்சியை தூண்டி மொட்டுக்கள் நிறைய வச்சு இலைகள் எல்லாம் மஞ்சத்தன்மையாக நீக்கி நல்ல செடியை ஆரோக்கியமாக பார்த்துக்கும். அதுக்கு அடுத்தது நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். ஸோ இது மூணும் கலந்து சேர்ந்த ஃபர்டிலைசர் செம்மையாக இருக்கும். 15 டேஸ் ஒன்ஸ் சாயந்தரத்தில் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சு ரிசல்ட்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். homemade ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.